ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான make money online அந்த அப்ளிகேஷன் அந்த அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து ரிவ்யூ பண்ணிட்டேன். இருந்தாலும் நான் வந்து ஏன் வந்து திரும்ப திரும்ப இந்த அப்ளிகேஷனை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக மணி வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வித்து நான் ஏர்ன் பண்ண ப்ரூஃபும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஏர்ன் பண்ண ப்ரூஃபையுமே நான் அந்த இடத்துல வந்து ஷோ பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பாருங்கள். ஒரு டூ டேஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் எந்த ஒரு ஆன்லைன் ஜாப் எதுவுமே போடலை. நிறையா சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் எல்லாமே கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, ப்ரோ ஆன்லைன் ஜாப் போடுங்க, ரியலி டைப்பிங் ஜாப் போடுங்க, டேட்டா என்ட்ரி போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. எல்லாத்துக்குமே ஜாப் வந்து கண்டிப்பாக இருக்குது. நிறைய ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆன்லைனில் கொட்டி கிடக்கு. பட்டு என்ன ஒரு ட்ராபேக் ட்ராபேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணக்கூடிய வேலைக்கு வந்து பணம் கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறத நம்ம வந்து தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வந்து ஒன்ஸு வந்து வீடியோ வந்து போடுறோம், அது வந்து ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து போட முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரூஃப் இருந்தால் சென்ட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்காகவே நாங்கள் ஏர்ன் பண்ணிவிட்டு அதுக்கான பேமெண்ட் வந்து வருதா ரிசீவ் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்து நாங்கள் வந்து ஒன்று செக் பண்ணிட்டு தான் போட முடியும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதாவது ஆன்லைன் ரிலேட்டடான ஏர்ன் பண்ண ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஜாப் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து எங் நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஒன்ஸ் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இன்கம், அதாவது மிகப்பெரிய இன்கம் இல்லைனாலும் ஒரு பேக்கெட் மணியாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுற அளவுக்கு எங்கள் சைட்லேருந்து பண்ணித்தர முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் சைட்லேருந்து நீங்கள் இப்போ அந்த சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணாலே போதும். நாங்கள் ரெகுலராக கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ்லாம் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிங்கனாலே நீங்கள் வந்து ஓரளவுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெப்சைட் அண்ட் ஆப்ஸ் எல்லாமே ரிவ்யூ பண்ணி கொடுத்துட்டு தான் இருப்போம். சரி வாங்க, இன்றைக்கி ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி இந்த வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து part time ஜாப் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இதில் வந்து நிறைய பேர் வந்து அதாவது இந்த லிங்கை கிளிக் பண்ணி சைன் அப், அதாவது உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் சென்ட் பண்ணவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கால் வந்து கண்டிப்பாக வரும். இந்த ஜாப் வந்து எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஜூம் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ மீட்டிங்ஸ் வச்சு அதை பற்றி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஒன்ஸு நீங்கள் கொஞ்சம் ஐடி சாரி அப்ளை பண்ணவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கால் வரலைனாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு டூ டேஸ் கழிச்சு கண்டிப்பாக உங்களுக்கு கால் வரும். இந்த ஜாப் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத வந்து சொல்லுவாங்க. இந்த ஜாப் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் வியூஸ் போயிருக்கு. இதில் தௌசண்ட் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து கால் வரலைனாலும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கால் வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் எது பண்ணணும் அவங்களே சொல்லுவாங்க. இப்போ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆப் நேம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் கிளாப்னு சொல்லிட்டு இந்த ஆப் தான். இந்த ஆப்பில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து டாலர்ஸ் கொடுப்பாங்க. அதாவது டுவெண்ட்டி ஒன் டாலர்ஸ் என்கிட்ட வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் வந்து விட்ரால் எதுவும் பண்ணலை. ஏன்னா இந்த அமௌண்ட் வச்சு நான் வந்து விட்ரால் பண்ணேன்னா எங்கள் பேங்க் என்னுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அமௌண்ட்டாக தான் வரும். நான் இந்த ஆப்பில் வந்து என்ன பண்ணுவேன்னா ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன். அதாவது நான் வந்து இது வரைக்கும் என்னுடைய டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணி நான் அது வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணதே கிடையாது. நான் வந்து ரெண்டு சிம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது ஏர்டெல் சிம் யூஸ் பண்ணுறேன், ஜியோ சிம் யூஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டு சிம்முக்குமே இந்த ஆப்பை வச்சு தான் நான் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் ஒன்ஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைனுக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ணுவேன். ஏர்டெலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைன். இந்த ரெண்டு பிளானுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் வச்சு தான் நான் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதில் வந்து எப்படி வந்து நம்மளுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து நீங்கள் சைன்இன் பண்ணி இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இன்ஃபர்மேஷன் இருக்கும். இதில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா வீடியோஸ் வந்து பார்க்கணும். அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த செகண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இது ஓடும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு காயின் மாதிரி உங்களுக்கு அப்படியே மேலே வந்து பறக்கும். அப்படி பறக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அமௌண்ட் வந்து அதாவது காயின்ஸ் வந்து ஆட் ஆகும். அந்த காயின்ஸ் வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். நான் பாருங்கள், இப்போ வந்து அறுபத்தி மூணாயிரம் காயின்ஸ் இருக்குது. அதை வந்து கன்வெர்ட் பண்ணணும்னா நம்ம வந்து நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல டாலர்ஸ் வந்து விழுகும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து பண்ண முடியும். இதில் வந்து டேரெக்டாக பேங்க்கில் வந்து பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் அப்ளிகேஷன்னால பேபால் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஈஸியாகவே விட்ரால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டாலர் இருந்தாலே நீங்கள் வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். இந்த பதினஞ்சு டாலர் வந்து வரதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்பீங்க. ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்குள்ள நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். அதாவது இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற டைமை பொறுத்து இருக்குது. நீங்கள் இதுக்கு வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண போகிறது கிடையாது. உங்களுடைய நேரத்தை மட்டும் நீங்கள் வந்து செலவிட்டாலே போதும், குயிக்காகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இப்போ நான் சொல்லியிருந்தேன், அதாவது அமௌண்ட் வந்து நான் பேங்க் வந்து எடுக்கலை, பேங்க் எடுத்தால் கேஷாக தான் வரும், அதனால நான் வந்து விட்ரால் பண்ணிக்கிறேன், அதாவது அதாவது ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், அதாவது ப்ரீஃபைட் ரீஃபைல்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல என்னுடைய நம்பர் இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி ரீசார்ஜ் பண்ணது தான். என்னுடைய நம்பர் கொடுத்து நான் அந்த இடத்துல சப்மிட் கொடுத்தேன்னா ஒன்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல பிளான் கேட்குது. அதாவது போன டைம்ஸ் சாரி நான் இந்த இந்த ரீ இந்த பிளான் தான் நான் வந்து போன டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ரீசார்ஜ் தான் பண்ணேன். அதாவது ட்ரிபிள் செவனுங்கிற பிளான் வந்து பண்ணினேன். இந்த ட்ரிபிள் செவன் பிளான் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து பத்து டாலர் இருந்தால் போதும். பதிமூணு டாலர்ஸ் இருந்தால் ட்ரிபிள் நைனுக்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு நாளைக்கு டூ ஜிபி த்ரீ ஜிபிலாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த ஆஃபரில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜியோக்கு வந்து இருக்கும் ஆஃபர். நீங்கள் வந்து ஏர்டெல் சிம் வச்சிருந்தா ஏர்டெல் பண்ணிக்கலாம், ஜியோ வச்சிருந்தா ஜியோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ரெண்டு பிளர்ராக இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட வந்து இந்த இடத்துல டுவெண்ட்டி எயிட் டாலர் வந்து வந்திருக்கணும். இங்கே டுவெண்ட்டி எயிட் டாலர் இருந்தால் இது வந்து ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த இடத்துல ரீஃபில் கொடுத்தனா உங்களுடைய பேங்க் அதாவது வித்தின் ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் ஆயிரும். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இதில் வந்து இருக்குது. உங்களோட கேஷ் வேணாம், நான் வந்து டேரெக்டாக ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். எனக்கு கேஷ் தான் வேணுங்கிறவங்க வந்து கேஷ் வந்து இது ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த வீடியோ மட்டும் பார்க்குறது மூலியமாகவும் ஏர்ன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து ரெஃபர் பண்ணி தான் ஏர்ன் பண்ணணும்னா நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அடிஷ்னலாக இன்கம் வேணும் நான் வந்து எதிர்பார்க்குறேன்னா நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி உங்களோட ஃப்ரெண்டை வந்து நீங்கள் இன்வைட் பண்ணுறது மூலியமாக ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரிவார்ட்ஸ்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து என்ன ரிவார்ட்ஸ் அப்படிங்கிறது கேட்பீங்க. இந்த இடத்துல வந்து நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். அதாவது கிளைம் வந்து பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம வந்து கிளைம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரிவார்ட்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய அந்த மாதிரி, அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கோல்டு காயின்ஸு. இந்த காயின்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு வந்து நிறையா இந்த மாதிரி காயின்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே போகும். மேலே வந்து பாருங்கள், அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு காயின்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. நான் இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி விளாட விளாட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கேஷ், அதாவது அமேசான் அந்த வவுச்சரும் கொடுப்பாங்க, நம்மளுக்கு காயினும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அமேசான் வவுச்சர் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அந்த இது நூற்றி இருபது இருக்குது, நான் நாற்பத்தி மூணு தான் பண்ணியிருக்கேன்னா அதனால் உங்களுக்கு நூற்றி இருபது வந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த இடத்துல பத்து டாலர் இருக்குது. இந்த பத்து டாலர் வந்தோடனே கேஷ் வந்து ரிவார்ட்ஸ் வந்து நீங்கள் ஓப்பன் ஆகி இந்த இடத்துல உங்களுக்கு விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல அந்த பத்து டாலர் ஆட் ஆயிரும். நீங்கள் வந்து விட்ரால் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மினிமம் விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டாலர் இருந்தது முன்னாடி. அந்த பத்து டாலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன ரீசன் தெரியல. ஏன்னா நிறைய பேர் குயிக்காக வந்து பத்து டாலர் ரீச் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து ஸ்டாஃப் வந்து ப்ராப்ளமாக இருக்குன்னா என்னன்னு தெரியல. அதனால் பதினஞ்சு டாலர் வச்சுருக்காங்க. பதினஞ்சு டாலர் எடுத்தோன்னே நீங்கள் வந்து விட்ரால் பண்ணிடலாம். உங்களுடைய டேரெக்டாக பேபால் அக்கௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரே நாள்லேயே வந்துடும். இது வந்து ஒன்ஸு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல ரெடியூம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே சைன் அப் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு காயின்ஸ் வந்து உடனே கிடச்சிரும். One coins sorry one dollar means வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் காசுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். நான் கீழே வந்து ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரை இந்த இடத்துல நீங்கள் வந்து டைப் பண்ணி இந்த இடத்துல ரெடியூம் ரிவார்ட்ஸ்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சாரி உங்களுடைய வாலெட்டுக்கு வந்து ஆட் ஆயிரும். அதை நீங்கள் வந்து விட்ரால் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இது ஒன்ஸ் வந்து எல்லாருமே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்பின்னுங்கிற இடத்துல வந்து உங்களுக்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்பின்ஸ் கொடுப்பாங்க. அதுலேயுமே உங்களுக்கு டாலர்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. இப்போ நான் வந்து ஸ்பின் வந்து பே பண்ணுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளைக்குமே ஃபைவ் ஸ்பின்ஸ் கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயின்ஸ் கிடைக்கிது, ஐம்பது காயின்ஸு. அதை வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணிக்கிறேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ காயின்ஸ் இது ஸ்பின் இருக்குது, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல மெகா ஸ்பின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒன் டைம் தான் கொடுப்பாங்க. இதில் வந்து கண்டிப்பாக வந்து டாலர்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைச்சே ஆகும். டாலர் வந்து இந்த இடத்துல வந்து ஆட் ஆயிரும். இப்போ எனக்கு வந்து எவ்வளோ விழுகுதுன்னு பாருங்கள், zero point zero five dollars விழுகுது. இந்த இடத்துல வந்து ஆட் ஆயிடுச்சா? இந்த மாதிரி தான் உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகும். இப்போ ஓகே, இப்போ வந்து ப்ரூஃப் வந்து ஏர்ன் பண்ண ப்ரூஃப் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அதாவது டுவெண்ட்டி ஒன் டாலர்ஸு அந்த பே அவுட்டுங்கிற வந்து எடுத்து நான் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென் டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து காட்டுது. இப்போ வந்து ப்ராசஸிங்கில் வந்து ஒன்று இருந்துச்சு, ஒன்று வந்து டிக்ளைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரீசன் தெரியல. அதாவது பேபால் ஐடி வந்து ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து விட்ரால் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், அதாவது zero point zero twenty five cents வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சர்வீஸ் சார்ஜை வந்து பிடிக்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஏர்னிங் ப்ரூஃப் வந்து எல்லாமே நான் உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன்.
இந்த payment proof வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டீம், அதாவது internet cafe டீமில் சப்ஸ்கிரைபர் தான் அவங்க. நம்ம டீமில் ஜாயின் பண்ணி இவங்க வந்து முப்பத்தி ரெண்டு டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதையுமே இந்த இடத்துல அவங்க வந்து அவங்கள்ட்ட கேட்டேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க ப்ரோன்னு சொன்னேன். அவங்க வந்து எடுத்து சென்ட் பண்ணாங்க. பட் அவங்களுடைய யூஸ் ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுக்கல அந்த ஆப்பில். ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோலையும் நான் வந்து லாஸ்ட்டில் என்ன அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய, அதாவது நான் வந்து செல்ஃபாக யூஸ் பண்ணது. நான் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து டைமும் பத்தாது. எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே பத்துதில்ல. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டைம் போகலை, எப்படிடா டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தலைங்கிறது ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது நினைக்கிறேன். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னால் பண்ணவும் முடியல. இந்த வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து இருபதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே நிறைய பேர் இந்த கமெண்ட்ஸ் அது இதுன்னு கேட்டு கால் கால்லாம் பண்ணுறீங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் காலுமே நான் அட்டன் பண்ணுவேன். தயவுசெய்து உங்களுக்கு டவுட் இருக்குது, அட்டன் பண்ணலைன்னா கொஞ்சம் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் ஃப்ரீ ஆகிட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை வரும் கண்டிப்பாக. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களுமே இதை வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். வீடியோக்கு கீழே எல்லாமே ஆப்போட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்து பைய பண்ணலாம், இல்லை கொஞ்சம் லேட்டாக பண்ணலாம்னா உங்களுக்கு காம்படிஷன் அதிகமாகும். எந்த ஒரு ஆன்லைன் ஜாபுக்குமே எந்த ஒரு ஆன்லைன் ஜாபுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உடனே பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடணும், நம்ம வந்து அடுத்த அஞ்சு மணிக்கு பண்ணுவோம், நாலு மணிக்கு பண்ணுவோம்னு கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா காம்படிஷன் அதிகமாயிரும். அந்த ஆன்லைன் ஜாப் வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க பெரியவங்க, அந்த மாதிரி தான். அதாவது கொடுக்கக்கூடிய அவங்க அமௌண்ட், இப்போ வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த்து ரெண்டாயிரத்தி இருபது. இதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் வந்து இந்த ஆப்பில் வந்து நம்ம ஒர்க் பண்ணால் இன்கம் வந்து கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது வந்து அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா காலங்கள் இப்படினாலும் போகலாம். அதனால கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டை, கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. அதே டைமில் கரண்ட் டைமில் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்த மாதம் வந்து இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். அதனால தான் சொல்கிறேன், இருக்கக்கூடிய அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் ரொம்ப பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஏதாவது மொக்க போட்டுதுன்னா சாரி. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோடு சந்திக்கலாம். நல்ல ஒரு பெஸ்ட்டு ஏர்னிங்ஸ் வெப்சைட்டை பற்றி நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம். அதுக்கான இன்ஃப இன்கம் ப்ரூஃபையுமே நம்ம வந்து ஷோ பண்ணலாம். இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.